வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesில் தென்காசி மாவட்டம் குற்றாலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இசக்கி வில்லேஜ் லேஅவுட்டில் ஒரு ஆறு சென்ட் வீட்டு மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை சுற்றி லொக்கேஷன் எப்படி இருக்குது, பக்கத்தில் அம்யூனிட்டிஸ் என்ன இருக்குதுன்ட்டு தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல இசக்கி வில்லேஜ் பற்றி சொல்லணுன்னா, இசக்கி வில்லேஜ் ஒரு சூப்பரான D T C P approval layout, நல்ல ஒரு ஹில் வியூவோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான லேஅவுட். நீங்கள் எந்த டைரக்ஷனில் வீடு கட்டினாலும் உங்களுக்கு ஹில் வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிற வீடுகளுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டிசைனாக ஆர்கிடெக்ட் டிசைனில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேஅவுட் ரொம்ப. இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா, நம்ம இளஞ்சியில் பாரத் ஸ்கூல் தெரியும் எல்லாருக்குமே. மேக்ஸிமம் பாரத் ஸ்கூல் வழியாக ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ரோட்டு மேலேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து கரெக்டாக குற்றாலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துலேயும், ஃபைவ் ஃபால்ஸ் மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயுமே அமைஞ்சிருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் தான். அதுக்குள்ளேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கவர் ஆயிரும். இங்கே பக்கத்துலேயே ஸ்கூல் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு சையது ஹில்வியூ ஸ்கூலும் பாரத் ஹையர் செகண்டரி ஸ்கூலுமே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இப்போ நான் வீடியோஸில் ஹைலைட் பண்ணி காட்டுற இடம் தான் சேலுக்கு வந்திருக்கிற இடம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு சென்ட் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. பிளாட்டோட டைமென்ஷன் பற்றி பார்த்தோன்னா முப்பத்தொம்போதுக்கு அறுபத்தொம்போதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாகவே நல்ல பெரிய பெரிய வீடுகளோடு அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு பெரிய வீடாக கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். மொத்தம் கார்னர் பிளாட் பன்னெண்டு சென்ட்டாக இருந்துச்சு. அதில் ஆறு சென்ட் சேல் ஆயிடுச்சு. இப்போதைக்கு நமக்கு ஆறு சென்ட் மட்டும்தான் பாக்கி இருக்குது. நல்ல ஒரு D T C P approval லேஅவுட்டில் சேலுக்கு வந்திருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக லோன் கூட எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு லோன் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே லேஅவுட்லேயே நமக்கு அஞ்சு சென்ட் நாலு சென்ட் மனைகளுமே இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்க்குறது ஃபுல்லுமே நம்ம இடத்தோட ஈகிள் வியூ தான் பார்த்துட்ருக்கீங்க. இந் கரெக்டாக இந்த இடம் தான் நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற இடம். இடத்துக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இடத்தோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தொம்போது அடி இருக்குது. தெற்க பார்த்து இந்த மனை அமைஞ்சிருக்குது. இருபத்தி மூணு அடி தார் ரோடு வசதியோட நல்ல ஒரு gated community layout. Isakki village வந்து பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் சென்ட்டுக்கு அஞ்சே முக்கால் லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.